உடன்பிறப்பு கதாநாயகன் பந்தாச்சு அமைச்சர் பதவி என்றாலும் தண்டவாளத்தில் ஒன்னா பார்க்கக்கூடியவர் அண்ணா யாரை சொன்னாரோ அந்த கலைஞரே சொல்றீங்களோ நமக்கு தமிழ்நாட்டிலே அச்சுறுத்தலா இருப்பாரா மட்டும் இல்லை முழு நமக்கு அச்சுறுத்தலா இருக்க போற ஸ்டாலின் கருணாநிதி ஸ்டாலின் என்கிறார் என்ன செய்யலாம் ஒன்று செய்ய முடியாது அவர் தான் வச்சு செய்யும் செய்ய வருவாரு ஏமாத்தி அருமையாக்கல பாக்குறோம் ஆனா இந்த திராவிட எங்க இருக்கிற வரைக்கும் அதுக்கு வாய்ப்பே இல்ல ஓய் வாய்ப்பே இல்லாம மனிதர்களிடத்தில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாரும் கிடையாது உனக்கு நீயே ஒளி யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பி விடாதே கேள்வி கேள்வி சிந்தி உன் மனதிற்கு சரியென்று பட்டால் மட்டும் ஏற்றுக்கொள் பேரு புத்தரா புத்திய பயன்படுத்துங்கன்னு சொல்றேன் போய் ரொம்ப என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அட ரொம்ப சுலபம் ஏ இவ யோசிக்கிறேன் சொல்றோ அவ கட வா அப்பதான் துண்டிக்காம இருப்பா எல்லாரும் சொல்லுக்கும் இருக்கிறது ரெண்டு ஆயுதம் இது என்ன பாணியாயம் மேல ஒரு அநியாயம் நடந்துச்சு ஆமா பாத்துருவோமா பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னா பிறப்பில் அனைவரும் சமம் அவரவர்கள் செய்யும் செயலில் தான் வித்தியாசம் நம்ம பொழப்ப கெடுக்க இன்னொரு ஆளு வந்தாச்சு ஓய்

எல்லாரும் சமம் சமம் ஆணும் பெண்ணும் சாதி கூடாது கூடாது தீண்டாமை எல்லாருக்கும் எல்லா உரிமையும் வேணும் யாரோ எாருக்கும்ியா இவர சொல்லுவாங்க எல்லாத்தையும் சிந்திச்சுதான் செயல்படணும் அது மட்டும் இல்லப்பா கீழ் கூட

கத சொல்ல மானமோ அறிவோ மனிதருக்கு அழகு சொன்னதா ஆணுக்கு பெண்ணும் அடிமை இல்லை சொன்னதா சாதி ஒழிப்போம் சமத்துவம் காப்போம் சொன்னது யார் சமூக நீதியை மனத செய்வோம் சொன்னது யார் அவர் யாரு யாரு கண்ணாடி போட்ட கருப்பு சட்டக்காரரு தடியோட நடப்பாரு பேரு எத்தனை நாளைக்குதான் இப்படி அடிமையா இருக்க போறீங்க நமக்கு மானமும் அறிவும் வளரணும்னா கல்வியும் வேலை வாய்ப்பும் வேணும் அதுக்கு எல்லாருக்கும் என்னடி குழம்பு சேரி நீ ஒரு உப்பும் இல்ல காரமும் இல்ல இந்த மாதிரி உன்ன சேர்க்க வச்சுக்கூட போல இந்த கருடி எப்படி குடும்பம் புத்தகத்தை வச்சுக்கோ நீ நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும் ஆம்பளை என்னென்ன வேலை செய்யறாங்களோ அத்தனை வேலையும் நீயும் செய்யணும் உனக்கு சொத்துல பங்கு வேணும் யார கல்யாணம் செஞ்சுக்கணுங்கறத நீதான் தீர்மானிக்கணும் உரிமை வேணும் என்னென்ன உரிமை தான் வேணும் ஆம்பளை தடிமாடுகளுக்கு என்னென்ன உரிமை இருக்குதோ அத்தனை உரிமையும் பெண்களாகிய உங்களுக்கும் வேணும்

நாட்டுல மக்கள் பேசுற இந்தி தான் தேசிய ஏம்பா அப்படி பார்த்தா நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிறது காக்கா தானே அப்புறம் அதானே தேசிய பறவையா இருக்கணும் அப்புறம் ஏன் மயில தேசிய பறவையா வச்சிருக்கீங்க

உயமரியாதை திருமணம் இனி சட்டப்படி செல்லுபடியார் சென்னை மாகாணம் என்ற பெயரை தமிழ்நாடு என்று அறிவிக்கிறோம் இனி தமிழ்நாடு என்ற பெயர் இருக்கும் வரை இந்த நாட்டை அன்னதுரை தான் ஆழ்வான் கட சொல்ல போருக்க சொல்லப்போரும் அடிக்க அடிக்க சொல்லப்போ தந்தை பெரியாரிடம் இருந்து தெரிஞ்சு அண்ணா உருவாக்குனதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் கலையையும் இலக்கியத்தையும் அரசியல் ஆயுதமா பயன்படுத்தின கழகம் என்ன ஒரே இருந்துட்டாரு

உடன்பிறப்பே பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டிலே நடந்த சுயமரியாதை மாகாண மாநாட்டிலே தீர்மானம் கொண்டு வந்தார் தந்தை பெரியார் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெண்களுக்கு சொத்துரிமை சட்டம் கொண்டு வந்தது கழக அரசு

பெரியார் நினைவு சமத்துவபுரம் அறிவை விரிவு செய்ய அண்ணா நலகம் அgetElementById போட்டிடும் டைடல் பார்க் உயவருக்கு உயவ சந்தை நசாவருக்கு இலவச மின்சாரம் மாட்டுத் திண்ணாலி மற்றும் திண்ணங்களுக்கு நல வாரியம் இப்படி இப்படி அப்படி அப்படி பல சப்பவங்கள சொல்லிக்கிட்டே போலாம் கதை சொல்ல போறோம் சொல்ல போறோம் அடுத்த சொல்ல போறோம் கதை சொல்ல போறோம் பிறகு நாட்டையே ஆட்டைய போடலான்னு ஒரு கூட்டமே காத்துட்டு இருந்துச்சு நடந்தது என்ன தெரியுமா என்ன தெரியுமா என்ன தெரியுமா நீ பாரு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு வெற்றிடம் உருவாகிருச்சு அதனால நாமோ இப்போ களத்துல இறங்கணும் தமிழ்நாட்டில வெற்றிடமா வெற்றிடத்தை காத்து நிரப்புது அது விஞ்ஞானம் ஆனா தமிழ்நாட்டுல நிரப்ப காத்துட்டு இருக்கிறது காத்து இல்ல சுறாவளி அந்த சுறாவளி பேரு ஸ்டாலின் எதி சொல்றீங்க ஸ்டாலின் நமக்கு தமிழ்நாட்டிலே அச்சுறுத்தலா இருப்பாரா தமிழ்நாட்டிலே மட்டும் இல்ல இந்தியா முழுக்க நமக்கு அச்சுறுத்தலா இருக்க போற ஸ்டாலின் அப்போ அந்த அம்மையார் கட்சி அவங்க நமக்கு வாய்த்த அடிமைகள் அறிஞ்சி விரேன்

எப்படியோ தவமா தவம் இருந்து தவமா தமிழ்னு வந்து எப்படியோ சி எம் ஆயிட்டேன் எதுக்காக எங்க வழியோ கலைஞர் இறந்துட்டாரா அவர அண்ணா சமாதி பக்கத்துல புதைக்கணும்னு இடம் கேட்டு ஸ்டாலின் வந்திருக்காங்க அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம் உன்னு நேனே நே நே நேண்ணே கலைஞரோட பொதைக்க நாம அனுமதி கொடுத்தா

हेली वेटली

புத்தமை அறிஞர் டாக்டர் கலைஞரின் கனவை நனவாக்கி அனைத்து சாதியினரையும் மர்ச்சகராக்கி தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை எடுக்கிறேன் ஆகா ஏமாந்துட்டோமே ஹை ஏமாந்துட்டோமே ஆமா டேஞ்சர் கருணாநிதி இவரு மட்டுமாயா டேஞ்சர் இன்னொரு டேஞ்சர் வராரு பாருங்க இதென்ன தெரியுதா பாட்டாவே பாடிடுவோம் பாடிடுவோம் மதுரைக்கு பக்கத்து நின்று கல்லே இது மதுரையில இருக்குதே என்ன ஓய் நாடு முழுக்க செங்கல் எடுத்துட்டு போய் கோயில் கட்ட போனோம் ஆனா ஒரே ஒரு செங்கலை எடுத்துட்டு வந்து நம்ம கனலுக்கு கல்லணை ஜி